ஏய், நீ இப்போ ஒப்பாரி வச்சு முடிக்கலையா? எங்க யார் செத்துட்டாலும் நீங்க உட்காந்து ஓலம் போட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க?
ஏங்க மன்னிச்சிருங்க.
ஏய், உன்கிட்ட சமாதானம் பேசுறதுக்குலாம் நான் திரும்பி வரல. நேத்து ஆபீஸ்ல இருந்து ஒரு ஃபைல் கொடுத்திருந்தேன்னா அதை எங்க வச்சேன்?
ஏங்க அது வெளியில அத்தையோட டேபிள்ல தாங்க இருக்கு.
ஏய், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உன் திமிர்த்தனத்துல இனி மறுபடியும் காமிக்கணும்னு நினைச்சேன் என்னோட சுயரூபம் இதுக்கும் மேல இருக்கும் சொல்லிட்டேன். இப்பவாது சும்மா எதுவும் சொல்லாம உன்னை திட்டி மட்டும் விட்டுட்டு போறேன். நீ எங்கேயாவது மீனம்மாவை போய் பார்த்து ஏதாவது மிரட்டுறதோ அவங்கள ஏதோ கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது செஞ்சேன்னு கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான் அவளை. அப்புறம் நீ உயிரோடே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என் பிள்ளைய பத்தியும் யோசிக்க மாட்டேன், யாரை பத்தியும் யோசிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நீ பண்ண தப்பெல்லாம் இதோட மூட்டை கட்டி மூட்டை கட்டி வச்சுட்டு அமைதியா இருக்க. என்ன எங்கேயாவது அவியில போய் மிரட்டுறேன் வைக்கிறேன்னு அவிய வீடு தேடி போனேன்னு கேள்விப்பட்டேன். நீ நினைச்சிட்டு இருக்க எனக்கு எங்கேயும் தெரியாது, யாரையும் தெரியாது, நீ எங்க போனாலும் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் கூமுட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன, நான் எல்லா இடத்துலயும் ஆள் வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணாலும் நீ நான் சொல்றதுக்கு ஆள் வச்சிருக்கேன். என்ன மரியாதையா வீட்டுக்குள்ளே அடங்கி வீட்டுல உள்ள வேலையில பார்த்துட்டு பிள்ளைய பார்த்துட்டு அமைதியா இருக்க. இனிமே ஏதாவது உங்க அம்மைட்டையும் சரி எங்க அம்மைட்டையும் சரி பெரிய யார்ட்டையும் மரியாதை இல்லாம பேசின அவ்வளவுதான், உன் வாயை உடச்சிடும் பாத்துக்க. எங்கேயாவது மீனம்மா போய் மிரட்டினேன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு அவளே, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏங்க நான் ஏங்கங்க போய் மிரட்ட போறேன்? நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்க. நான் எதுவும் பண்ண மாட்டேங்க. பேசுங்கங்க எப்பவும் போல. என் மேல ஏங்க கோவமாவே இருக்கீங்க? நான் பண்ண தப்புக்கு தான் திட்டிட்டீங்கல்லங்க. விடுங்கங்க, நான் இனிமே அப்படி செய்ய மாட்டேங்க. என் கூட பேசுங்கங்க. என் கூட பேசாம மட்டும் இருக்காதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நான் செஞ்ச தப்பு தாங்க, இனிமே நான் அப்படி செய்ய மாட்டேங்க. தயவு செய்து பேசுங்கங்க.
உன்கிட்ட என்னத்த பேச முடியும்? என்ன பேச முடியும்? நீ சொல்றது எதை நம்ப முடியும்? நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்ப சொல்றியா? இவ்வளவு நாள் நம்பினதுக்கு தான் என்னை அப்படி கேனைய நாய்க்கு உட்கார வச்சிருக்க. நான் முட்டாள்னு நினைச்சிட்டேன். என்ன நீ பண்ற தப்பு எதுவுமே நான் கண்டுபிடிக்க மாட்டேன், இப்படியே லூசு பையன் மாதிரி அலைஞ்சிருவேன் நீ நினைச்சிட்ட. உன்கிட்ட என்ன தட்டி பேசுறது? உன் மேல பாசமே போயிடுச்சு. பொண்டாட்டிங்கிற அந்த அன்போ பாசமோ எதுவுமே இல்லை. உன் மேல எனக்கு எந்த ஒரு ஆசையும் உணர்வோ எதுவுமே கிடையாது. முடிஞ்ச ஒரு ஓரமா இரு, முடியலையா பேசாம நீ பாட்டுக்கு எங்க போகணுமோ போயிரு. என் பிள்ளை மட்டும் என்கிட்ட விட்டுரு. உன்கிட்ட தருவேன் மட்டும் கனவுல கூட நினைக்காது. என் பிள்ளை உன்ன மாதிரி தான் ஆயிப்போ உன்கிட்ட வந்ததுன்னா. சீ, ஏதோ நல்லவ மாதிரி கிடந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா.
ஏங்க அக்காங்களே வந்தாலேருந்து ஒண்ணுமே குடிக்காம இருக்கே, மூணு பேருக்கு எதுவும் காப்பி எதுவும் போட்டு தரவா?
இல்ல மக்களே வேண்டான்னு, ஒன்றும் வேண்டாம். நாங்கள் உனக்கு வேணா சொல்லு, நாங்கள் போட்டு தரோம். நீ ரெஸ்ட் எடு, ஒன்றை பார்த்துக்க தானே நாங்கள் வந்தோம். எங்களுக்கு வேலை பார்க்க சொல்ல முடியுமா? நாங்கள் காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் மக்களே வந்தோம். இருக்கட்டும், உனக்கு வேணுமா போட்டு தட்டுமா அக்கா?
இல்லை இல்லைக்கா, எனக்கு காப்பி வேணாம். இந்த டைம்லலாம் குடிக்க மாட்டேங்க்கா. ஒரு ஏழு மணி போல தான் கொஞ்சம் காப்பி குடிப்பேன். இடையில இட காப்பி குடிக்கிற பழக்கம்லாம் இல்லைக்கா.
சரி மக்களே.
ஏக்கா எனக்கு காப்பியெல்லாம் வேணாம். ஆனால் நீங்கள் போடுறது சூற மீன் ஊறுகாய் இருக்குல்லக்கா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? அன்றைக்கி நீங்கள் நான் குழந்தை பெற்றிருக்கும் போது ஹாஸ்பிட்டலில் கொடுத்து விட்டுருந்தீல்ல, எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமாக்கா. அதை நீங்கள் எனக்கு இடையில இடையில பண்ணி தரணும் என்னக்கா. அதை நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகும்போது சொல்லுதேன், ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ சேர்த்து பண்ணிதாங்க என்னக்கா.
சொல்லிட்டில மக்களே, செஞ்சுட்டா போச்சு. நீ போறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி போட்டு டப்பால அடைச்சு வச்சானே, இப்ப வேணாலும் இப்ப தீந்துருச்சோ மக்களே அன்னைக்கு போட்டு கொடுத்தது.
ஆமாக்கா, அது முடிஞ்சிட்டு நல்லா இருந்தனால அடிக்கடி சாப்பிட்டு டெய்லி அதை தான் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டேன். வேகத்தில் தீர்ந்துட்டுக்கா.
சரி மக்களே, அப்ப நாளைக்கே மார்க்கெட்ல போய் மீனை வாங்கி போட்டு தரேன். என்ன மக்களே, அம்மிட்ட கொடுத்து விடுதேன்.
ஆ சரி ராணிக்கா, உங்களுக்கு எதுவும் இது இல்லைல்ல?
நம்ம பிள்ளைக்கு நாங்க செய்யாம யாரு செய்வா? நம்ம பிள்ளைக்கு நம்ம தானே செய்யணும்.
ஆ சரிக்கா.
அதெல்லாம் என்ன வேணாலும் கேளணும், ராணிக்கு செஞ்சு தருவாவ. நம்ம சமைக்கிற சாப்பாடெல்லாம் நீ வாயில வச்சின்னா சாப்பாடே மறந்துடுவ. ஏன் சாப்பாடுலாம் அப்படிதான் இருக்கும்.
ஏன் சின்ன பொண்ணு அன்னைக்கு அவசரத்துக்கு இட்லி சுட்டு எல்லாம் வச்சிருந்திய, பொங்கல் இதெல்லாம் வச்சு நல்லா தான் இருந்துச்சு.
அக்கா அது லட்சுமி அக்கா நம்ம உமா எல்லாம் உதவிக்கு இருந்தாங்கக்கா, அதனால செஞ்சாச்சு. அவி அது நான் கட் பண்ணி தானே கொடுத்தேன், அவிய தானே சமைச்சாவ, அதனால நல்லா இருந்துச்சு.
ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும் சின்ன பொண்ணு, சமைச்சு சமைச்சு வந்தோம்னா சரியா போயிரும். அது நீ இப்பதானே கத்துக்கிறத, நல்லா தண்ணி மோசம்லாம் சொல்ல முடியாதுன்னு.
அப்படியாக்கா?
ஆமாட்டி,
அனு அனு
யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு மக்களே.
இக்கா இவிய தான்க்கா, இவிய அப்பா குரல் மாதிரி தான் இருக்கு.
ஐயோ மாப்பிள்ளை தம்பி வந்திருக்காவளோ.
இக்கா ஏன் எந்திரிச்சிட்டிய மூணு பேரும்? இருங்கக்கா, அவிய வந்தா என்ன, நீங்க பாட்டில் இருக்க வேண்டியதானே.
அது எப்படி ஆனும் நல்லா இருக்கும். மாப்பிள்ளை தம்பி வரும்போது கட்டில நாங்க பாட்டு ஏறி உட்காந்துருக்கோம். இருக்கட்டும் மக்களே, இன்னும் உள்ள கூப்பிடு, வெளியிலே நிக்காவ பாரு.
ஏங்க உள்ள வாங்கங்க.
ஆ சரி அனு. அனு ஆ அக்கா எப்படிக்கா இருக்கீங்க? ராணி அக்கா, லட்சுமி அக்கா, எக்கா சின்ன பொண்ணு அக்கா நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம் மக்களே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன்.
பையனை பார்க்க ஓடிந்துட்டீல ஆபீஸ் எல்லாம் முடிஞ்சோன்னே?
இன்னும் ஆபீஸ்க்கே போகலக்கா, வெளியில தான் இருந்தேன். அப்படியே பிள்ளையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே வந்தேன்க்கா. எங்க எங்க அத்தை எங்க?
உங்க அத்தை தாம்மா கொஞ்சம் வெளியில போறேன்னு போயிட்டாவ, அதனாலதான் நாங்க அணுகு துணையா இருக்கலாம்னு எல்லாரும் வந்து இருந்தோம்.
அப்படியா உட்காருங்கக்கா, ஏன் நின்னுட்டு இருக்கிய? இல்லப்பா அனு ஒத்தையில இருப்பான் தான் இவ்வளவு நேரம் வந்திருந்தேன். இப்பதான் நீங்க வந்துட்டீல, நீங்க இருக்கீல, நீங்க பாத்துக்கிடுங்க உங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளையும், நாங்க வீட்டுக்கு போறோம்.
ஆமாப்பா, அனு ஒத்தையில இருக்கான்னு தான் வந்தோம். நீங்க தான் வந்துட்டீங்கள, நீங்க பாத்துக்கிடுங்க. என்ன ஏதாவது தேவைன்னா மட்டும் கூப்பிடுங்க மக்களே. காப்பி எதுவும் போட்டு தந்துட்டு போட்டுமா?
இக்கா வேண்டாக்கா ராணிக்கா, காப்பியெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்க இருங்க. அவிய வந்தாவன்னு நீங்க ஏன் போறிய? இருங்கக்கா, நல்லா இருந்துச்சு பேசி எடுத்துட்டு இருக்க.
ஏனும் நாங்க இங்கன தானே இருக்கோம், எப்ப கூப்பிட்டாலும் வாரம் பேச. உங்க வீட்டாரே எப்பாவது ஒரு வாட்டி தானே வாராவ, நீங்க ரெண்டு பேரும் இருந்து பேசுங்க, நாங்க போயிட்டு பெற வாரோம். என்ன? ஆ மக்களே, உங்க வீட்டுக்காரே இருக்கட்டும், நாங்க பெற வாரோம்.
சரிக்கா.
போயிட்டு வரோம்மா, எதுனா கூப்பிடு.
ஆ சரிக்கா.
மா சின்ன பொண்ணு வாட்டி.
ஓய் அனுக்குட்டி, தனியாவா இருந்தேன்? ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல.
உங்க ஃபோன் எதுக்கு வச்சிருக்கீங்க? எதுக்கு இவ்வளோ துட்டு கொடுத்து எதுக்கு நீங்க ஃபோன் வாங்குனீங்க? தூக்கி குப்பையில போடுங்க.
ஏட்டி அப்படி சொல்லுத?
ஆமா, காலையிலேருந்து எவ்வளோ வாட்டி ஃபோன் போட்டிருக்கேன், நீங்க ஒரு வாட்டியாவது எடுத்து பேசுனீங்களா? இல்லை திருப்பியாவது கூப்பிட்டீங்களா? எங்க அம்மா வெளியில போக போறேன், நான் ஒத்தையில தான் இருக்க போறேன் வாங்கன்னு எவ்வளோ வாட்டி கூப்பிட்டுருப்பேன். ஒரு வாட்டி கூட ஃபோன் எடுக்கவே இல்லை. சொல்லுறதுக்காக தான் கூப்பிட்டேன்.
ஐயோ, அப்ப போனை எங்க போட்டேன்? போன் என் கையில இருந்தா ரிங் அடிச்சு நான் எடுத்துட்டு போம்ல. காருக்குள்ள இது கிடக்கும்னு நினைக்கிறேன். குட்டியோ, சாரிடி, நான் பார்க்கவே இல்லை. இப்ப நான் யதார்த்தமா தான் வந்தேன். சரி பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, வந்து பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். சரி வா வா, கோவப்படாத வா. சாப்பிட்டியாட்டி ஏதாவது?
ஆமா, ரொம்ப தான் அக்கறை பொண்டாட்டி மேல. காலையிலேருந்து ஒரு ஃபோன் போட்டிருப்பீங்களா?
அதான் சொல்லுதம் டி, போனை எங்க வச்சுட்டேன்னு தெரியலன்னு தான் சொல்லுதம்ல. கோவப்படாத அனு. சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஏட்டி பிள்ளை எங்க?
உறங்குதாங்க, தொட்டில போட்டேன். அம்மா போகும்போது போட்டது. ஒரு மணி நேரம் ஆகிட்ட ஆயிட்டு எந்திரிக்கல, இன்னும் உறங்கிட்டு தான் கிடக்கான்.
எங்கதான் போனாவ அத்தை?
ஏங்க கொஞ்சம் தேவைப்படுற பொருளெல்லாம் இருந்துச்சு. என்னமோ இந்த சாதிக்காய் மாசிக்கான்லாம் ஏதோ மருந்து கடையில் வாங்கணுமா பிள்ளைக்கு உரச்சி ஊற்றுறதுக்கு. அப்புறம் அவனும் கொஞ்சம் வீட்டுக்கு போடுறதுக்குலாம் துணி இல்லைங்க, அது எடுக்கணும். அப்புறம் எனக்கும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், இன்னர்ஸ் எல்லாம். அதனால தான் அம்மா போயிருக்காவ.
அனு, எதுக்கு அவியில போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்க? எனக்கு போன் பண்ணி சொன்னா நான் வாங்கிட்டு வர மாட்டேனோ? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா தான் எல்லாம் பார்க்கணும், நான் ஒன்னத்துக்கு உதவ மாட்டேன்னு நினைச்சிட்டியோ? ஒரு போன் பண்ணி சொல்றதுக்கு என்னம்மா? ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இங்க தானே வந்து இருந்தேன். அப்ப சொல்ல வேண்டியதானே எனக்கு இதெல்லாம் வாங்கணுங்க தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தா நான் போய் வாங்கிட்டு வந்துருவேன். அவியில ஏன் போட்டு இப்படி அலைச்சல் படுத்துத? அதுவும் இல்லாம அவிய என்ன நினைப்பாவ? நான் என்னமோ உனக்கு வாங்கி தராத மாதிரி தானே நினைப்பாவ. உனக்கு ஏதாவது வேணா என்கிட்ட கேளணும். எதுக்கு இப்படி இருக்கேன்னே தெரிய மாட்டேங்குது. அவியில போட்டு கஷ்டப்படுத்தி இருக்க. என்னமோ நான் ஒன்னத்துக்குமே உதவ மாதிரி பண்ணிட்டு கிடக்க. எனக்கு இது வேணுங்க அது வேணுங்க, பிள்ளைக்கு இது தேவைப்படுது அது தேவைப்படுதுன்னு சொன்னா நான் வாங்கிட்டு வர மாட்டேனோ? நான் உங்க ரெண்டு பேரும் தேவையை நிரப்பாம வேற யாருக்கு போய் செய்ய போறேன்? நான் எதுக்கு கிடந்து இப்படி ஓடி ஓடி பாடுபட்டுட்டு கிடக்கேன்? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்ட்ட.
ஏங்க ஏங்க அதுக்கு ஏன் இப்படி கோவப்படுதியா? மூஞ்சிய பாரு, நல்லா குழவி கொட்டின மாதிரி இருங்கங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன். அது நான் உங்க நீங்கள் வந்ததுக்கப்புறம் சொல்லுதேன், அவிய வாங்கிட்டு வந்து தந்துருவாமா, நீ போக வேண்டாம்னு சொன்னேன் அவியல்கிட்ட. எங்கள் அம்மா தான் நான் எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு மாதிரி இருக்கு, நானே போய் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிடாவ. நான் என்ன செய்ய? அது மருமனுக்கு இந்த மருந்தெல்லாம் தெரியாது, நான் போனாதான் சரியாக வாங்குவேன்ட்டு போறாவ. நான் என்னத்தை செய்ய முடியும்? உங்கள் ரெண்டு பேர்கிட்ட மாட்டி நான் பாடாப்படுதேம்மா.
ஆமா, நாங்க என்ன சின்ன குழந்தைய ஒரு பேப்பர்ல எழுதி தந்தா போய் கடையில கொடுத்தா தர போறாவ. இதுக்கு போய் அவியில அலைய போட்டுட்டு இருக்கா. அவிய அலையறதோட என்னதான் அனு ஒரு மாதிரி பேசுவாவ. ஒண்ணும் வாங்கி கொடுக்கல போல வச்சு கொடுக்கல போல நம் நம்மள்டையே கேட்கா பிள்ளைன்னு நினைப்பாவ. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, என்ன உங்க அம்மாகிட்ட கேட்காத. பிள்ளைக்கு உனக்கு என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளு.
சரிங்க, இன்னும் எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்க மாட்டேன், எதாக இருந்தாலும் உங்கள்கிட்டயே கேட்குதேன்.
ம் சரி அனு, நம்ம பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு அடுத்த வாரம் தேதி பார்த்துருக்கேன். அதையே ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா? எங்க அம்மாகிட்ட கேட்டதுக்கு நீங்க தான் வச்சு சொல்லணும், நீங்க உங்க பிள்ளைக்கு நீங்க வைக்கிறதுக்கு நீங்க தான் சொல்லணும்ன்றுச்சு. நானே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிடவா?
ம்
ஏன் அனு ஃபங்க்ஷன் வைக்கலாம்னு சொன்னோன்னே உன் முகமே வாடிட்டு, எதனால? உன்கிட்ட எதுவும் கேட்காம டேட் ஃபிக்ஸ் பண்றேன்னு எதுவும் நினைச்சிட்டியோ? உன்கிட்ட கேட்டு தான் அனு செய்ய போறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்க போறோம்.
அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் பேர் வச்சோடனே என்ன அங்கே கூட்டு போயிருவீங்களா? அதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்ன கூப்பிட்டு போருவே தானே அங்கே?
ஏ அனுமா, அப்படியெல்லாம் கூட்டு போக மாட்டேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டன்னு? அப்பயாவது நீ ஒரு ஆளா இருந்த. இப்ப தம்பியை வச்சுட்டு எல்லா வேலையும் பார்க்க உனக்கு கஷ்டமா இருக்கும்ல. நீ வாரக்குள்ள வீட்டுல வேலைக்கெல்லாம் ஆள் போடணும்னு இருக்கேன் அனு. அப்பெல்லாம் உன்னை நான் பேர் வச்ச உடனே எல்லாம் கூட்டு போக மாட்டேன். நீ எப்ப வாரேன்னு சொல்லுதி அப்பதான் அனு உன்னை கூட்டு போவேன். அது வரைக்கும் நீ இங்கேயே இரு. உனக்கு எப்ப என்ன பார்க்கணும்னு தோணுதோ அப்ப நீ என்னை கூப்பிட்டு நான் வாரேன். அதே மாதிரி எனக்கு எப்ப பார்க்கணும்னு தோணுதோ அப்பவும் நான் ஓடி வரேன். என்ன நீ பாட்டுல இரு சந்தோஷமா. எனக்கு தான் எங்க அம்மா பத்தி தெரியும்ல, நான் ஏன் உன்னை கூட்டு போய் அங்க வச்சு கஷ்டப்படுத்தணும்?
ஏங்க தேங்க்ஸுங்க. நான் கூட பயந்துட்டேன், எங்கேயும் இப்போ தம்பிக்கு பேர் வச்சோன்னே என்ன நீங்களும் அவைய கூட சேர்ந்துட்டு வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்றீங்களோன்னு. எனக்கு கொஞ்சம் மனசு கம்ஃபர்ட் ஆகுற வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். என்னங்க, நான் எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ நான் சொல்கிறேங்க.
சரி டி, சரி.